வணக்கம். Tamil amma syllabus. பல கோடி ஆண்டுகளுக்கு முன்னாடியே உண்டான மிக பழைய கற்பாறை படிவுகள் தென்னிந்தியாவில் காணப்படுது அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ தொல் தமிழர்கள் அப்படின்றவங்க முன்னாடியே இருந்திருக்காங்க. சரி, தென்னிந்தியாவுக்கு தெற்கே அமைந்திருந்த லெமூரியால தான் முதன் முதல்ல மக்களினம் தோன்றியது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி அங்கே இருக்கிறவங்கள தமிழ்நாட்டின் ஆதிக்குடிகள் அப்படின்னு சொல்லியும் சொல்கிறாங்க. இங்கே வாழ்ந்த மக்களோட வழி வந்தவங்க தான் இப்போ தென்னிந்தியா, இலங்கை, கிழக்கிந்திய தீவுகள் எல்லாம் இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கடற்கோள் அப்படின்ற இயற்கை சீற்றத்தினால தான் லெமூரியா கண்டம் அழிஞ்சதுன்னு சிலப்பதிகார மணிமேகலை இலக்கியத்தில் சொல்லப்படுது. பஃறுளி ஆற்றுடன் பன்மழை அடுக்கத்து குமரி கோடும் கொடுங்கடல் கொல்ல அப்படின்னு சொல்லி சிலப்பதிகாரத்தில் வரி வருது. அதே மாதிரி இருபதாம் நூற்றாண்டில் இருங்க தமிழ் எழுத்தாளர்கள் அந்த மூழ்கிய லெமூரியா கண்டத்தை பற்றி சொல்லும்போது குமரி கண்டம் அப்படின்ற பேரை பயன்படுத்தினாங்க. தொல் தமிழர்களோட பூர்வீக தாயகமே குமரி கண்டம் தான் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. கற்கால மக்களுடைய வாழ்க்கை அப்படின்னு சொல்லும்போது அது ரெண்டாக பிரிக்கலாம். ஒன்று பழைய கற்காலம், இன்னொன்று புதிய கற்காலம். இதுக்கிடையில பழைய கற்காலத்துக்கும் புதிய கற்காலத்துக்கும் இடையில உள்ள இடைக்கற்காலமும் சொல்லப்படுகின்றது. இப்போ பழைய கற்காலம் அப்படின்னு சொல்லும்போது அப்போ தான் வந்து மனிதர்கள் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா வேட்டையாட தொடங்கியிருப்பாங்க. அதனால அவங்களுக்கு வேட்டையாடுறதுக்கு தேவைப்படுற கருவிகளை கற்கள்ல செஞ்சுருப்பாங்க. அவங்க முத முதல்ல கருவிகள் செய்கிறதுனால அந்த கற்கள் வந்து ரொம்ப வழவழப்பாக இருக்கும் அப்படின்லாம் சொல்ல முடியாது. கரடு முரடாக இருக்கக்கூடிய கருவிகளை பயன்படுத்தி தான் அவங்க செஞ்சுருக்காங்க. இந்த மாதிரியான கற்கருவிகளை பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்றது ஆதாரத்துக்கு இந்த கற்கருவிகள் கிடைக்குது. என்னென்ன மாதிரியான கற்கருவிகள் கிடைக்குது அப்படின்னா கல் கோடாரி, உளி, கத்தி இந்த மாதிரியான கருவிகள்லாம் கிடைக்குது. எங்கே கிடைச்சிருக்கு அப்படின்னா செங்கற்பட்டு மாவட்டத்தில் பல்லாவரத்தில் கிடைச்சிருக்கு. இந்த இவங்களுடைய வசிப்பிடம் அப்படின்னு நம்ம சொல்லும்போது இவங்க ஒரே இடத்துல நிலையா தங்கி வாழ்ந்த மாதிரிலாம் தெரியல. பெரும்பாலும் இடம் விட்டு இடம்தான் பெயர்ந்துக்கிட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறம் இவங்களுடைய பிணங்களை புதைக்கக்கூடிய வழக்கம் அப்படின்றது இவங்க கிட்ட இருந்துச்சு. அதை வந்து பெருங்கற்புதைவுகள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த பெருங்கற்புதைவுகள் அப்படின்னு சொல்லும்போது இதிலே குகைவட்டம், குழிவட்டம்னு ரெண்டு இருக்குது. குகைவட்டம்னா என் எப்படி இருக்கும் அப்படின்னா குழியை வந்து ஒரு அறை மாதிரி அமைச்சிருப்பாங்க. குழிவட்டத்தில் வந்து ஒவ்வொன்றிலையுமே ஒரு தாலியோ அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட தாலியோ புதைச்சிருப்பாங்க. இப்போ இவங்களோட இந்த பெருங்கற்புதைவுகளுக்கான ஆதாரங்கள்லாம் எங்கே கிடைக்குது அப்படின்னா வட ஆற்காடு, தென்னாற்காடு, செங்கற்பட்டு இந்த இடங்கள்ல இவங்களுடைய ஆதாரங்கள் கிடைக்குது. பழைய கற்காலத்தோட சிறு வளர்ச்சியை தான் இடைக்கற்காலம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இந்த இடைக்கற்காலத்தில் அப்படி என்ன தான் பண்ணாங்க அப்படின்னா இந்த சிக்கிமுக்கி கல், அகேட், செட், ஜாஸ்பர் இந்த மாதிரியான கற்கள்னால கருவிகள் உருவாக்குனாங்க. இந்த கருவிகளை அந்த ஃபோட்டோவில் நீங்கள் பார்க்கலாம். ஸோ இந்த கருவிகள் மற்ற அந்த கரடு முரடான கருவிகளை விட கொஞ்சம் மேம்பட்டு இருக்குது. சரி, இந்த ஆதாரங்கள்லாம் எங்கே கிடைக்குது அப்படின்னா திருநெல்வேலி மாவட்டம் சாயர்புரத்தில், கர்நாடகா மாநிலம் பிரம்மகிரியில், கிருஷ்ணா கோதாவரி ஆற்றுப்படுகைக்கெல்லாம் இதெல்லாம் கிடைக்குது. இந்த இடைக்காலத்தோட முற்பகுதியில் மக்கள் வேட்டையாடி வாழ்ந்ததற்கான சான்றுகளும் கிடைச்சிருக்கு.
புதிய கற்காலம் அதுக்கப்புறம் உள்ளது. இந்த புதிய கற்காலத்தில் கொஞ்சம் வந்து அந்த மனிதன் முன்னேறுறான். அப்படி அந்த புதிய கற்காலத்தில் முன்னேறும்போது அந்த கற்கால கருவிகள் எப்படி இருக்குது அப்படின்னா நல்ல வழவழப்பான கருவிகளாக இருக்குது. இதில் சேலம் மாவட்டத்தில் நிறைய கற்கால பொருட்களை கண்டுபிடிச்சிருக்காங்க. பையம்பள்ளி அப்படின்ற இடத்துல தேய்த்து மெருகிட்ட கற்கருவிகள் பல கிடைச்சிருக்கு. திருச்சிராப்பள்ளி, புதுக்கோட்டை, திருநெல்வேலி இந்த பகுதிகளெல்லாம் புதிய கற்கால கருவிகளும் அவங்களுடைய வாழ்க்கை வசதி பொருட்களையும் அகழ்வாராய்ச்சியில் கண்டுபிடிச்சிருக்காங்க. பன்னெண்டு வகையான கோடாரி தலைகள், சம்மட்டிகள், ரெண்டு வகை கொத்து கருவிகள், ஆறு வகை உளிகள், அதே மாதிரி உலக்க, தட்டு, எந்திரக்கல், அம்மி, கொலவி, தீட்டுக்கல், எடைக்கல் இந்த மாதிரி கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ இதுலேருந்து நம்ம ஒன்று தெரிஞ்சுக்கலாம், அவங்களுக்கு இப்போது உழவு தொழில் அப்படின்றது தெரிஞ்ச காரணத்தினால தான் அவங்க சம்மட்டி, கோடாரி இந்த மாதிரி எல்லாம் கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்போ இவங்களுக்கு வந்து என்ன மாதிரியான தொழில்கள் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்கன்னா உழவு தொழில், படகு ஓட்டுறது, மட்பாண்டங்கள் செய்கிறது, ஆடைகள் நெய்தல், ஓவியம் தீட்டுறது, இந்த மாதிரியான தொழில்கள் இவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. அதே மாதிரியே கற்களால் நெருப்பு மூட்டக்கூடியதும் இவங்களுக்கு தெரிஞ்ச ஒன்றாயிருச்சு. இதுதான் புதிய கற்காலம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகின்றது. மனிதர்கள் வந்து தாமிரம், தகரம், வெண்கலம், இரும்பு இந்த மாதிரியான உலோகங்களை பயன்படுத்தி கருவிகள், ஆயுதங்கள், ஆபரணங்கள் இதெல்லாம் உருவாக்குன காலத்தை தான் உலோக காலம்னு சொல்கிறோம். இப்போ பொதுவாக ஆபரணங்களை உருவாக்குறதுக்கு அவங்க தங்கம், வெள்ளி இந்த மாதிரி விலை உயர்ந்த உலோகங்களை பயன்படுத்தியிருப்பாங்க. இப்போ உலோக காலம் அப்படின்னு சொல்லும்போது தென்னிந்தியாவுக்கும் வட இந்தியாவுக்கும் ஒரு வித்தியாசம் இருந்தது. என்ன அப்படின்னா வட இந்தியாவில் புதிய கற்காலத்தை அடுத்து செம்பு காலம் தான் தொடங்குச்சு. ஆனால் தமிழகத்தில் புதிய கற்காலத்தை அடுத்து இரும்பு காலம் தொடங்கிடுச்சு. இப்போ இந்த கற்காலத்திலேயே இரும்பு காலத்தில் செம்பு அல்லது வெண்கல காலம் அப்படின்ற ஒன்று தமிழகத்தில் நிகழவே இல்லை. அதுக்கு ரெண்டு காரணங்களும் சொல்கிறாங்க. ஒன்று, மக்கள் வெளிநாட்டிலேருந்து தமிழகத்துக்கு குடிபெயர்ந்து வந்தப்போ முதன் முதல்ல இரும்பையே தங்களோட கொண்டு வந்திருக்கலாம். அப்படி இல்லைன்னா கற்காலத்திலேயே மக்கள் இரும்பை கண்டுபிடிச்சு பயன்படுத்த தொடங்கியிருக்கலாம் அப்படின்னு சொல்லி இரண்டு காரணங்கள் சொல்கிறாங்க. ஆனால் இது எல்லாமே எங்கே நடக்குது அப்படின்னா தமிழகத்தில் மட்டும்தான் நடக்குது, தென்னிந்தியாவில் மட்டும்தான் நடக்குது. வட இந்தியாவில் செம்பு காலம் தான் நடக்குது, அதுக்கப்புறம் தான் இரும்பு காலம் நடக்குது. அதே மாதிரி இரும்பு கால கருவிகளை எங்கெல்லாம் கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னா திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய ஆதிச்சநல்லூர், சென்னைக்கு பக்கத்தில் இருக்கிற பெரம்பூர், கோயம்புத்தூர், கேரள மாநிலத்தில் மலபாரில் இருக்க தலைச்சேரி, இந்த இடங்கள்ல எல்லாம் கண்டுபிடிச்சிருக்காங்க. இதுலேயும் ஆதிச்சநல்லூரில் மனித உடம்போட எலும்பு கூடு, அதே மாதிரி மட்பாண்டங்கள், பொன் அணிகலன்கள் வெண்கலத்தால் செய்யப்பட்டது, இந்த விஷயங்களெல்லாம் கண்டுபிடிச்சிருக்காங்க. இரும்பு காலத்தில் இறந்தவர்களுக்கு ஏற்படுத்தப்பட்ட ஈம அடையாளங்கள், அதாவது இறந்ததுக்கு அப்புறம் உருவாக்கப்பட்ட அடையாளங்களை பெருங்கற்படை சின்னங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
இந்த பெருங்கற்படை சின்னங்கள் அப்படின்றது எப்படி இருக்கும் அப்படின்னா, கல்லறைக்கு மேலே சுற்றி அடுக்கியிருப்பாங்க பெருங்கல் அப்படின்னு அதை சொல்கிறாங்க. இந்த மாதிரியான கல்லறைகள் தென்னிந்தியாவில் அதிகமாக இருக்குது அப்படின்றதையும் கண்டுபிடிச்சிருக்காங்க. தமிழகத்தில் இரும்பு காலம் அப்படின்னு சொல்லும்போது ஆதிச்சநல்லூர் அகழ்வாய்வுகள் அதை பழமை வாய்ந்தது அப்படின்னு சொல்லி சொல்லுது. அது எந்த அளவுக்கு அப்படின்னா ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்தது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நன்றி.